The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே சீராக அதிகரித்து வரும் நிலையில வரும் நாட்கள்ல அது மின்னல் வேகத்துல அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் தெரிவிச்சிருக்காரு. வரும் தீபாவளிக்குள்ளாகவே தங்கம் விலை எந்த அளவுக்கு உயரும் அப்படிங்கறது பற்றியும் விளக்கி இருக்கக்கூடிய அவர், அடுத்த ஆண்டு எந்த அளவுக்கு உயரும் அப்படிங்கறது பற்றியும் சில கருத்துக்களை பகிர்ந்திருக்காரு. சென்னையில ஒரு கிராம் தங்கம் நேற்றைய தினம் ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு இருந்தது. கடந்த பத்து நாட்கள்ல மட்டும் ஒரு கிராம் தங்கம் நூறு ரூபாய் வரைக்கும் உயர்ந்திருக்கு. இதற்கிடையே வரும் காலங்களிலும் தங்கம் விலை அதிகரிக்கவே வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா ஆனந்த் சீனிவாசன் தெரிவிச்சிருக்காரு. அவர் இது தொடர்பா பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகின் எல்லா செல்வங்களும் சற்று சரிந்த நிலையில நேற்றைய தினம் நம்ம நாட்டிலும் தங்கம் விலை கொஞ்சம் குறைஞ்சது. நேற்றைய தினம் தங்கம் விலை ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் குறைஞ்சது. சந்தையில எப்போதுமே குறைந்தபட்ச விலையை யாராலும் பிடிக்க முடியாது. அதே மாதிரி அதிகபட்ச விலையையும் யாராலும் சரியா பிடிக்க முடியாது. எனவே உங்களுக்கு அடுத்த பதினெட்டு மாதங்கள்ல எவ்வளவு தங்கம் தேவைப்படுதோ அதை இப்ப வாங்குறதே சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இப்போது ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து கிட்ட இருக்கு. இதோடு ஜிஎஸ்டி, செய்கூலி இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் விலை அதிகமாகும். அமெரிக்காவை பொறுத்து மிக விரைவிலேயே ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசமா இருக்கு. இப்போது ஒரு நேஷன் ஒரு விலை அதை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டம் மாதிரி தான் ஹால்மார்க் திட்டத்தையும் அப்போது கொண்டுகிட்டு வந்தாங்க. அது எப்படி வந்துச்சுன்னா, முதலில் கேரட் மீட்டர் அப்படிங்கிற ஒரு கருவியை டாடா தான் தங்களுடைய கடைகள்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க. அவங்க மார்க்கெட்டை பிடிச்சதே இப்படிதான். நம்ம மக்களிடம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க உங்களோட தங்கத்தை கொண்டுட்டு வந்து வைங்க, எவ்வளவு தங்கம் இருக்குது, எவ்வளவு மற்ற உலோகங்கள் இருக்குது அப்படிங்கிற உண்மையை சொல்லிவிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மக்கள் எல்லோரும் தங்கத்தை கொண்டுட்டு போய் பார்த்தாங்க. அப்போதுதான் உள்ளூர் கடைக்காரர்கள் தங்களை எந்த அளவுக்கு ஏமாற்றி இருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்தாங்க. இதை வைத்து தான் டாடா நிறுவனம் தன்னுடைய விற்பனையவே வந்து அதிகரிச்சது. டாடா தனிஷ்க் விற்பனை அதிகமாச்சு. அதற்கு பிறகுதான் அரசே ஹால்மார்க் முறையை கொண்டுட்டு வந்து அதை கட்டாயமாக்குனாங்க. ஹால்மார்க் முறை வந்ததுக்கு அப்புறமா தான் தங்கத்தோடைய தரம் நிலையானது. அதே நேரம் தங்கத்தோட விலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு ரேட்ல விற்கப்படுது. மும்பையில ஒரு விலை, சென்னையில ஒரு விலை. இந்த சூழலில் தான் நாடு முழுக்க ஒரே விலையை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விலை அப்படிங்கிறது இதன் மூலமா நீங்கிடும். அப்படி வந்துருச்சுன்னா ஒரே விலையில நாடு முழுக்க தங்கம் விற்பனையாகும். சர்வதேச சந்தையில தங்கம் விலை உயர ஆரம்பிச்சிருக்கு. இதனால வர்ற தீபாவளிக்குள்ள இருபத்தி நான்கு கேரட் தங்கம் எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் செல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.